Good morning to all. Acid rain. மழைநீர் வந்து மேகத்துலேருந்து பூமிக்கு வர வரைக்கும் சுத்தமாக தான் இருக்குது. அது பூமிக்கு வந்தடையும் போது அங்கே ஃப்ரிட்ஜ்லேருந்து வர குளோரோஃப்ளோரோ கார்பன், வெஹிக்கல்ஸ்லேருந்து வர கார்பன் மோனாக்சைடு போன்ற நச்சு புகைகளால் காற்று வெப்பமாகி ஆசிட் ரெயினாக மாறுது. இது எப்படி உருவாகுதுன்னா, ரெஃப்ரிஜிரேட்டர், ஏசிலேருந்து வரக்கூடிய குளோரோஃப்ளோரோ கார்பன், வெஹிக்கல்ஸ்லேருந்து வர கார்பன் மோனாக்சைடு, பிளாஸ்டிக் எரிக்கிறதுனால வர நச்சு புகைகள், டீஃபாரஸ்டேஷன் பண்ணுறதுனால வர புகைகள், ஃபேக்ட்ரிஸ்லேருந்து வரக்கூடிய கழிவுகள், இதனால் ஆசிட் ரெயின் உருவாகுது. இதை எப்படி தடுக்கலாம்னா, மரங்கள், காடுகள் போன்றதை அழிக்கக்கூடாது. பிளான்ட்ஸ் எல்லாம் வளர்க்கணும். ஃப்ரிட்ஜு, ஏசி அதனுடைய பயன்பாட்டை குறைச்சிக்கணும். நார்மலாக நம்ம வெஹிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக சோலார் வெஹிக்கல்ஸ் யூஸ் பண்ணணும். பிளாஸ்டிக் பொருட்களை எரிக்கிறதுனால அதுலேருந்து வரக்கூடிய புகைகளால் ஓசோன் படலத்தில் ஓட்டை விழுது. அதனால் சூரியன்லேருந்து வரக்கூடிய புற ஊதா கதிர்வீச்சு நேரடியாக பூமியை வந்தடையுது. அந்த கதிர்வீச்சு நம்ம உடம்பு மேலே பட்டால் நம்மளுக்கு ஸ்கின் கேன்சர் வரும். அதனால் பிளாஸ்டிக் குப்பைகளை எரிக்காமல் மறுசுழற்சி செஞ்சுக்கணும். பிளாஸ்டிக் பொருட்களின் பயன்பாட்டையும் குறைச்சிக்கணும். பிளாஸ்டிக் அரக்கனை அறவே அழிப்போம் என்று உறுதிமொழி ஏற்போம். நன்றி.